அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்குள்ளான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குள்ளான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த செந்தில் குமார் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டு பிறப்பறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். செந்தில் குமார் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சை நீங்கள் நம்பிட மாட்டீங்க. நாலாவது பாயிண்ட்டு, அம்மா எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து முதுகு வலி பிரச்சனை, தோள்பட்டி வலி பிரச்சனை இருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்தையும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏழாவது பாயிண்ட்டு, அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. எட்டாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, அம்மாவால் தடைகளையும் மன விரக்திகளையும் சந்திப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, ஜோதிடம் ஆன்மீகத்திலலாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பதினோராவது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஸும் கூட பிறந்தவங்க பகையாவாங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, ஆடை அலங்காரம் மேக்கப் பிரியராக இருப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், இப்படி இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. பதினாலாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க, அரியர் போட்டு தான் படிச்சிருப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, பிறரை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, வாலிப வயசில் ஒருதலை காதலால் காதல் ஃபெயிலியராக இருக்கும். பதினேழாவது பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் சரி வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக இருக்குங்க. பதினெட்டாவது பாயிண்ட், அப்பா மேலே அதிகமான பாசமும் அவர் லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சுருப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், மனசு தடுமாற்றம் இருக்கும். சரியான முடிவு எடுத்தாலும் தெளிவான ஒரு ஸ்டெடியான ஒரு இது இருக்காது. இருபதாவது பாயிண்ட், அடிக்கடி விபத்து அல்லது அடிக்கடி அவமானங்களை சந்திப்பீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், உங்கள் வீட்டில் வாஸ்து கோளாறு உண்டுங்க, கண்டிப்பாக அதை சரி செய்யணும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், அப்பா வழியில் முன்னோர்கள் சண்டை போட்டு சாபம் கொடுத்து பிரிஞ்சு போயிருப்பாங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், மாமனார் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பார். இருபத்தி ஆறாவது பாயிண்ட், ரத்த பந்த உறவுகளை வெறுப்பீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும். இல்லை படிப்பு சம்மந்தமான வேலையில தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதில் முன்னேற்றமோ வளர்ச்சியோ திருப்தியோ இருக்காதுங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட், முடிவு எடுக்கிறதுல ரொம்பவே குழப்பங்கள் இருக்கும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. முப்பதாவது பாயிண்ட், எப்போதுமே மனசு நிம்மதியே இல்லைன்னு அப்படி அடிக்கடி தவிப்பீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், நகை அடமானம் வச்சுருப்பீங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், அப்பாவால் ஆதாயமோ அல்லது முன்னேற்றமோ உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், அம்மா மேலே வெறுப்புகள் இருக்கும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட், மனைவிக்கு வந்து போராடக்கூடிய குணம் உண்டு, லேசில் விட்டு கொடுக்க மாட்டாங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், ஒரு அம்மனை விரும்பி வழிபடுவீங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், இடம் வீடு சொத்து சம்மந்தமான ஒரு வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க.
முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் அப்பாவுக்கு வந்து ஆயுள் குறைபாடு அல்லது ஆரோக்கிய குறைபாடு பிரச்சனைகள் இருக்கும். முப்பத்தெட்டாவது பாயிண்ட் அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தங்க பிரம்மச்சாரியாவோ அல்லது மனநல பாதிக்கப்பட்டோ அல்லது கெட்ட சாவோ அடைஞ்சிருப்பாங்க. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் உங்களுக்கு காது மூக்கு தொண்டை பிரச்சனை உண்டு. நாற்பதாவது பாயிண்ட் மாமியார் எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் குடும்ப சொத்தை பாக பிரிவினை பிரிக்கையில பிரச்சனைகளை சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் நம்பிக்கைக்குரியவர்களே உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வாங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் தாத்தாவளி சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலித்து நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வள்ளி தெய்வானை கூடிய கூடிய முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் செந்தில் குமார் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாக அவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.